குரிய சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோன்னா, நமக்கும் நம் குடும்பத்துக்கும் நமக்கு நன்மைகளை அதிகமாக அள்ளி தரக்கூடியதாக இருக்கின்ற ஃபஜர் தொழுகையை பற்றி நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா மனிதர்களாகிய நமக்கு ஐவேளை தொழுகைகளை கட்டாய கடமையாக்கியிருக்கிறான். இந்த ஐந்து தொழுகைகளில் ஒன்று சூரியன் சாய்ந்ததிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை தொழக்கூடிய ஃபஜர் தொழுகை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஜர் தொழுகையில் தான் மலக்குமார்கள் சாட்சி சொல்லக்கூடிய தொழுகையாக ஃபஜர் தொழுகை இருக்குது. தாலா குர்ஆனில் சொல்கிறான், வ குர்ஆனில் ஃபஜ்ர். ஃபஜர் நேரத்தில் குர்ஆனை நம்ம அதிக அதிகமாக ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். ஃபஜருடைய நேரத்தில் மலக்குமார்கள் நம்மோடு சேர்ந்து நம்ம கூட ஜமாத்தாக ஃபஜர் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவர்களுடன் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு மனிதர்களாகிய நமக்கு கொடுக்குறான். இது எவ்வளோ பெரிய பாக்கியமாக நம்ம கருதி நம்ம ஃபஜர் தொழுகையை அன்றாடம் நம்ம தொழக்கூடியவர்களாக இருக்கணும். வானத்துலேயும் மலக்குகள் இருக்கிறாங்க, பூமியிலையும் மலக்குகள் இருக்கிறாங்க. அதில் வானத்தில் இருக்கிற மலக்குகள் வந்து நம்ம வந்து அசர் தொழுகை தொழுகும்போது நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அன்றைக்கி இரவு நம்ம கூட இருக்கிறாங்க. அன்றைக்கி காலையில் நம்ம எந்திரிச்சு ஃபஜர் தொழுதும்போது நம்ம கூட ஃபஜர் தொழுதுட்டு திரும்பி வானத்தின் பக்கம் செல்கிறாங்க. மலக்குகள் கிட்ட அல்லாஹு தாலா கேட்குறான், மலக்குகளே, நீங்கள் பூமியில் மனிதர்கள் கூட இருந்தீங்க, மனிதர்களை எந்த நிலையில் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்குறான். அதுக்கு அந்த மலக்குகள் சொல்கிறாங்க, அவங்களோட நாங்கள் தொழுத நேரத்தில் நாங்கள் அவங்க கூட போனோம். தொழுகை முடிச்சுட்டு காலையில் ஃபஜர் தொழுகையை முடிச்சுட்டு தொழுத நிலையிலே அவங்கள விட்டுட்டு வந்தோன்னு அல்லாஹ் தாலா கிட்ட மலக்குமார்கள் நமக்காக சாட்சி சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. மலக்குகள் நமக்காக அல்லாஹ் தாலா கிட்ட சாட்சி சொல்கிறது நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? காலையில் ஃபஜர் தொழுகைக்கு எழுந்திரிச்சு நம்ம தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, பகலில் வெப்பம் குறைந்து குளிர்ந்த நேரத்தில் இரண்டு தொழுகை தொழுகிறாங்க. அது ஒன்று ஃபஜரு, மற்றொன்று அசரு. இந்த இரண்டு நேர தொழுகையை யார் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை நேரடியாக வழங்குறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நேரங்களை ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டி சொல்கிறாங்கன்னா, ஃபஜருடைய நேரம் வந்து நம்ம வந்து அசதியாக நம்ம அதிகமாக தூக்கத்தில் இருக்கக்கூடிய நேரம், நம்ம அசந்து தூங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு அல்லாஹுக்காக எழுந்து நம்ம தொழுகணுன்ற நிய்யத்தோடு நம்ம எந்திரிச்சு தூக்கத்தை விட்டுட்டு நம்ம தொழுகைக்கு போகிறோம். அதே போல் அசருடைய நேரம் வந்து மனிதர்களாகி நம்ம வந்து அதிகமான வேலை சுமைகள் இருக்கக்கூடிய நேரம் வந்து அந்த மாலை அசருடைய நேரம். அந்த நேரத்தில் நம்மளுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு நம்ம அசர் தொழுகைக்காக சென்று பள்ளிக்கு போய் நம்ம அல்லாஹுக்காக தொழுகிறோம். அதனால் இந்த இரண்டு நேர தொழுகைகளை யார் முறையாக தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை கொடுக்குறான். மாஷா அல்லாஹ்.
நாளுடைய தொடக்கமே ஃபஜர் தொழுகை தான். அந்த ஃபஜர் தொழுகையை யார் காலையில் எழுந்திரிச்சு அந்த ஃபஜர் தொழுகை நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா அந்த தினத்தோட பர்க்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம தனியாக தொழுகாமல் அதிக அதிகமாக ஜமாத்தோடு சேர்ந்து தொழக்கூடியவங்களாக இருக்கணும். மலக்குகள் நம்ம தொழுகும்போது, நம்ம ஜமாத்தாக தொழுகும்போது மலக்குகளும் நம்மளோடு சேர்ந்து ஜமாத்தாக தொழுகிறாங்க. அப்போ இமாம் வந்து ஃபாத்திஹா சூரா ஓதிட்டு ஆமீன் சொல்லும்போது நாமளும் ஆமீன் சொல்கிறோம், மலக்குகளும் ஆமீன் சொல்லுவாங்க. யாருடைய ஆமீன் மலக்குகளோட ஆமீனோடு சேருதோ அந்த மனிதருடைய பாவங்களை அல்லாஹ் தாலா அன்னைக்கு மன்னிக்கிறான். சொல்லும் அவங்க சொல்கிறாங்க, சூரியன் உதயமாவதற்கு முன்புள்ள தொழுகையும் சூரியன் மறைவதற்கு முன்புள்ள தொழுகையும், அதாவது அசருடைய தொழுகையும் ஃபஜருடைய தொழுகையும், இந்த இரண்டு தொழுகைகளை யார் முறையாக பின்பற்றி தொழுகிறாங்களோ அவங்கள வந்து நரகில் புக மாட்டாங்க, அவங்க சொர்க்கத்துக்கு தான் செல்வாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஃபஜர் தொழுகையுடைய முன் சுன்னத் 2 ரக்காத் நம்ம தொழுதோம்னா இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருள் கிடைத்தாலும் அதுக்கு சிறந்ததாக முடியாது. ஃபஜர் தொழுகையுடைய முன் சுன்னத்துக்கே அவ்வளோ சிறப்பு அல்லாஹ் தாலா கொடுத்துருக்குறான்னா, ஃபஜர் தொழுகையுடைய ஃபர்லு தொழுகையை நம்ம தொழுதோம்னா அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளோ நன்மைகளை அள்ளி தரக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். முனாஃபிகளுக்கு ஃபஜர் இஷா தொழுகை வந்து ரொம்ப பாரமாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. முனாஃபிகள் யாருன்னா, அவங்க முனாஃபிகள் வந்து காஃபிர்களோடு சேர்ந்து முஸ்லீமுக்கு எதிராக சதி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவங்க வந்து தன்னை முஸ்லீம்கள்னு காட்டி கொள்வதற்காக பகலுடைய நேரத்தில் வந்து லுஹர், அசர், மஹ்ரிப் இந்த 3 தொழுகையை ஜமாத்தாக தொழுதுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஃபஜருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் அவங்களால தொழ முடியாது. அவங்கள வந்து தன்னை முஸ்லீம்ங்க மற்ற நம்பணும்னு சொல்கிறதுக்காக காட்டி கொள்வதற்காக தான் இந்த 3 தொழுகைகளை தொழுகிறாங்க. உடைய தொழுகையும் அசருடைய தொழுகையுடைய நன்மையை மக்கள் அறிந்து கொண்டாங்கன்னா அவங்க வந்து தவழ்ந்த நிலையிலே பள்ளிக்கு வந்து இந்த தொழுகைகளை தொழக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதுமாதிரி ஒரு ஊரில் வந்து பாங்கு சொல்லப்பட்டு இகாமத் சொல்லப்பட்டு இமாம் வந்து தொழுகைக்காக நின்ற பிறகும் அந்த ஊர் மக்கள் யாரும் பள்ளிக்கு தொழ வரலன்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த ஊரில் இருக்கிற அந்த வீடுகளை நான் தீ வைத்து எரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. தொழுகை என்ன செய்யணும்? முதல்ல இஷா தொழுதுட்டு சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் படுக்கணும். பிறகு நிய்யத் வைக்கணும். நிய்யத் வந்து பலமான உறுதியான நிய்யத்தாக இருக்கணும். தூங்கின நிய்யத் வைக்கும்போது யாரெல்லாம் நான் ஃபஜர் தொழுகைக்கு காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிய்யத் வைத்துக்கொண்டு நம்ம படுத்தோம்னா அல்லாஹ் தாலா அந்த நேரத்தில் நமக்கு விழிப்பு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாம் எந்திரிச்சு ஃபஜர் தொழுகை அல்லாஹ் தாலா தௌஃபிக் செய்யணும். அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் நைட்டில் தூங்கும்போது சைத்தான் வந்து அவன் பெரடியில் 3 முடிச்சுகளை போடுறான். அந்த 3 முடிச்சு போட்டோடனே அந்த மனிதன் என்ன பண்ணுறான், நைட்டில் தூங்குறான். காலையில் நம்ம ஃபஜருக்கு எந்திரிக்கணும்னு நினச்சா கூட சைத்தான் என்ன பண்ணுறான், இன்னும் நேரம் இருக்குது தூங்கு தூங்குன்னு அவனை தடவி விட்டு அவனை தூங்க வச்சிடுறான். ஃபஜர் முடிஞ்சு காலையில் எழுந்திரிக்கும் போது சைத்தான் என்ன பண்ணுறான், அவனுடைய காதில் சிறுநீர் கழிச்சிட்டு போயிடுறான். இது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயமா இருக்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். வீட்டில் நியத்து வச்சுட்டு பலமான உறுதியான நம்ம ஃபஜருக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னு நியத்து வச்சுட்ட மனிதர் வந்து காலையில் இந்த சைத்தான் அவருக்கும் 3 முடிச்சுகளை போடுவான். அந்த 3 முடிச்சுகள் எப்படி விலகுன்னா, அந்த மனிதர் காலையில் எழுந்திரிச்சு அல்லாஹுவை புகழ்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹி லதி அஹ்யானா பஅதமா வமாத்தனா வ இலைஹின் நுஷூர் அப்படின்னு துவா ஓதின உடனே முதல் முடிச்சு அவிழ்ந்துடுது. இரண்டாவது எழுந்திரிச்சு உழு செஞ்ச உடனேயும் இரண்டாவது முடிச்சு அவிழுது. மூணாவது முடிச்சு எப்போ அவிழுதுன்னா, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகைக்கு நின்ற உடனே மூன்றாவது முடிச்சு அவிழ்ந்துடுது. அப்போ ஷைத்தான் என்ன பண்ணுறான், ஏமாந்து போயிடுறான். ஃபஜர் தொழுகாத மனிதன் எப்படி காலையில் எந்திரிப்பான்னா, அவனுடைய காலை பொழுது 2 வகையாக இருந்திருக்கும். ஒன்று வந்து அவன் சோம்பேறித்தனத்தோடு எந்திரிப்பான். இன்னொன்று அன்னைக்கு காலை வந்து அவன் வந்து துக்கமான நிலையில் ரொம்ப கஷ்டமான நிலையில் எழுந்திரிப்பான். அந்த தினமும் வந்து அவனுக்கு துக்கத்துலேயும் கவலையிலையும் கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஜர் தொழுதவங்க ஃபஜரை நிறைவேற்ற மனிதன் எப்படி எந்திரிப்பான்னா, சந்தோஷத்தோடவும் மன நிம்மதியோடவும் மன அமைதியோடையும் எந்திரிக்கக்கூடியவனா அல்லாஹ் தாலா வச்சுருக்கிறான். அன்னைக்கு அந்த தினத்தில் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தாலா அனைத்து விதமான சந்தோஷங்களையும் இன்பத்தையும் நிம்மதியையும் அளிக்கக்கூடியவனா அல்லாஹ் தாலா இருக்கிறான். எந்திரிச்சு பார்க்கணும். நம்ம ஃபஜர் தொழுகக்கூடிய மனிதராக எந்திரிச்சு நம்ம அந்த பொழுதுல நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக கவலைகள் இல்லாமல் இருக்கணுமா, இல்லை ஃபஜர் தொழுகாமல் எந்திரிச்சு மன கவலையோடையும் கஷ்டத்தோடவும் சோம்பேறித்தனத்தோடு இருக்கணுமான்னு நம்ம சிந்திச்சு விளங்கி கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். அதுபோல் ஷைத்தான் வந்து நம்ம காதில் சிறுநீர் அடிக்கிறான்றது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். நம்ம முகத்தில் யாருன்னா தண்ணீர் எடுத்து அடித்தாலே நமக்கு கோபம் வரும். அப்படி இருக்கும்போது கேவலமான ஷைத்தான் அவன் வந்து அவனுடைய சிறுநீர் நம்மளுடைய காதில் அடிக்கும்போது நம்ம எவ்வளோ அதை காலைல எந்திரிச்சு ஷைத்தான் நம்ம காதில் சிறுநீர் அடிச்சிட்டானேன்னு நம்ம எவ்வளோ கேவலப்படணும், எவ்வளோ வெட்கப்படணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஃபஜர் தொழுகைக்கு தினமும் எழக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஷைத்தான் வந்து மனிதனுடைய பிறடியில் முடிச்சு போடுவதே அவனுடைய காதில் சிறுநீர் அடிக்க தான். அந்த மனிதனுடைய பிறடியில் 3 முடிச்சு போட்டு அவனை வந்து ஃபஜர் தொழுகைக்கு தொழுவாமல் எந்திரிக்க விடாமல் ஆக்கி காலையில் அவனுடைய காதில் சிறுநீர் அடிச்சுட்டு ஷைத்தான் சந்தோஷமாக கிளம்பிடுறான். ஷைத்தானை சந்தோஷம் அடைய நாம் விடலாமா? நாம் என்ன செய்யணும்? சைத்தானை சந்தோஷம் அடைய விடக்கூடாது. சைத்தான் எவ்வளவு நம்மளை வழி கெடுத்தாலும் நம்மளோட நைட்டில் நம்ம உறுதியான நியத் வச்சுக்கொண்டு நம்ம வந்து ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிச்சு அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று நம்ம ஃபஜர் தொழக்கூடியவங்களாக இருக்கணும். ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிக்கணும்னா அதற்கு இன்னொரு வழி இருக்குது. நம்ம தினமும் இரவு தூங்க போகும்போது ஆயத்துல் குர்சி ஓதிட்டு நம்ம தூங்கினோம்னா அல்லாஹ் தாலா ஆயத்துல் குர்சி ஓதின அந்த மனிதரோட ஒரு மலக்கை வந்து நியமிக்கிறான். அந்த மலக்கு வந்து அந்த மனிதரோட இரவு நைட்டு இரவு தூங்கி காலை ஃபஜர் வரைக்கும் இருக்கிறாங்க. அப்போ அந்த மனிதரோட அந்த மலக்கு இருக்கும்போது அந்த மனிதரை வந்து மலக்கு எப்படி ஃபஜர் தொழுகைக்கு எழுப்பி விடாமல் இருப்பாங்க? நம்ம தினமும் ஆயத்துல் குர்சி ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஃபஜர் தொழுகையில தான் வீட்டோடைய பரக்கத்தை அல்லாஹ் தாலா வச்சுருக்கிறான். நம்ம அன்றாட தேவைகள் எவ்வளவோ இருக்குது. நம்ம ஃபஜர் தொழுகை தொழுதுட்டோம்னா அன்றைக்கி நம்ம ஒரு 100 ரூபா சம்பாரிச்சா கூட அல்லாஹ் தாலா அந்த 100 ரூபாயில் நமக்கு செலவு போக மிச்சம் பரக்கத்தாக வச்சுருப்பான். அதே நம்ம ஃபஜர் தொழுகையை நிறைவேற்றாமல் நம்ம வந்து லட்சக்கணக்கில் சம்பாரிச்சா கூட அந்த பணம் எந்த வழியில் எப்படி போகுதுன்னு தெரியாது. கடைசியில் ஒரு ரூபா கூட நம்ம கையில் இருக்காது. ஃபஜரில் தான் அல்லாஹ் தாலா அந்த அன்றைய தினத்தோட பரக்கத்தை வச்சுருக்கிறான். நம்ம வீட்டோடைய பரக்கத்து ஃபஜர் தொழுகையில் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஐவேளை தொழுகைகளையும் பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கணும். ஃபஜர் தொழுகை நிறைவேற்றின மனிதனுக்கு அல்லாஹ் தாலா எவ்வளவு பாக்கியங்களை கொடுக்குறான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து மலக்குமார்கள் அந்த மனிதனோடு இருக்கிறாங்க. ரெண்டாவது மனிதனுக்கு மலக்குமார்கள் அல்லாஹ் தாலா கிட்ட சாட்சி சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. யார் ஃபஜர் அசர் தொழுகையை முறையாக நிறைவேற்றுறாங்களோ அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக்கிடுறான். அதே போல் யார் ஃபஜர் அசர் தொழுகையை முறையாக நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கு வந்து நரகத்தில் அந்த மனிதர் வந்து அல்லாஹ் தாலா புக விட மாட்டான். அடுத்தது ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ் தாலா ஃபஜர் தொழுத மனிதனை பாதுகாக்கிறான். அல்லாஹுடைய பாதுகாப்பில் ஃபஜர் தொழுத மனிதர் வந்து இருக்கிறாங்க. அன்னைக்கு ஃபஜர் தொழுதவங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த நாளுடைய பரக்கத்தை அதிக அதிகமாக கொடுக்குறான். அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், நம்ம எண்ணி சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருந்தாலே நமக்கு அனைத்து தீங்கை விட்டும் நம்ம பாதுகாப்பு பெறக்கூடியவங்களாக இருக்க முடியும். இதில் எது தொழுதா ஃபஜர் தொழுகை தொழுதா நம்ம நிறைவேற்றலாம். ஐவேளை தொழுகைகளை அல்லாஹ் தாலா நமக்கு கட்டாய கடமையாக்கி இருக்கிறான். ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு சிறப்புகளை வைத்திருக்கிறான். அதே போல் ஃபஜர் தொழுகைக்காக ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தாலா தந்திருக்கிறான். நாம் ஒவ்வொரு தொழுகையும் நம்ம முறையாக பின்பற்றி தொழக்கூடியவங்களாக இருக்கணும். ஃபஜர் தொழுகை யார் நிறைவேற்றுறாங்களோ அந்த மனிதர் வந்து அல்லாஹுடைய பாதுகாப்பில் வந்துடுறாங்க. அந்த மனிதர் வந்து அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறாரு. அந்த ஃபஜர் தொழுத மனிதருக்கு வந்து மற்ற மனிதர்கள் யாராவது இடையூறு அளித்தாலோ இல்லை அவங்கள திட்டினாலோ அவங்களுக்கு ஏதாவது இந்த பாவங்கள் செய்தாலோ அல்லாஹ் தாலா என்ன பண்ணுறான், தன்னுடைய பாதுகாப்பில் இருந்த மனிதரை வந்து நீங்கள் இந்த தண்டிச்சிங்க இல்லையா, அதனால் உங்களை வந்து நான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நரகத்தில் வந்து அந்த மனிதர் வந்து முகங்குப்புற இழுத்து போகிறான். அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் நமக்கு ஃபஜர் தொழுகையில் தான் கிடைக்கிது. ஆகவே நாம் தினமும் பலமான நியத் வைத்து ஃபஜர் தொழுகையை முறையாக நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.